Actress Samantha social மீடியால பல மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களுக்கு இருக்க ஹெல்த் இஷ்யூஸ்னால ரீசன்ட் டேஸ்ல நிறைய மெடிக்கல் ரிலேட்டட் வீடியோஸ் தான் அதிகமா போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ரீசெண்டா ஒரு மெடிக்கல் அட்வைஸ் கொடுக்குற மாதிரி போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கு டாக்டர் சிரியாக் அபி பிலிப்ஸ் samantha தப்பான ஒரு மெடிக்கல் அட்வைஸ மக்களுக்கு கொடுத்து மக்களை திசை திருப்ப பாக்குறாங்க, இந்த மாதிரி தப்பா இன்ஃபுளுயன்ஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா ஜெயில போடணும் அப்படின்னு காட்டமா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இதுக்கு பதிலளிக்கிற விதமா samanthaவும் எங்க டாக்டர் இததான் சொன்னாங்க, நீங்க ஏதோ நல்லது சொல்ல வரீங்கன்னு புரியுது, நீங்களும் எங்க டாக்டரும் உட்கார்ந்து பேசி பாருங்க அப்படின்னு போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கு மறுபடியும் டாக்டர் சிரியாக், நீங்க இப்பயும் விக்டிம் கார்டு தான் பிளே பண்றீங்க, நான் தப்பா சொல்லிட்டேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு போகாம டாக்டர் மேல பழி போடுறீங்கன்னு மறுபடியும் காட்டமா ஒரு போஸ்ட் பண்ணிருக்காரு. இப்போ சோசியல் மீடியால samanthaக்கு சில பேர் சப்போர்ட் பண்ணியும் டாக்டர் சொல்றது கரெக்ட் தான்ப்பா அப்படின்னு சில பேரும் போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். சோசியல் மீடியால இன்ஃபுளுயன்சர்ன்ற பேர்ல ஃபிட்னஸ், மெடிசன்ஸ் பத்தி எல்லாம் ப்ராப்பரான நாலேஜ் இல்லாம மக்களை கைட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல நிறைய ஆக்ட்ரஸும் வருவாங்க. samantha மயோசிட்டிஸ் நோயால பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அத பத்தி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நிறைய போஸ்ட் பண்ணிருப்பாங்க. ரீசெண்டா நெபுலைசர்ல நைட்ரஜன் பெராக்சைடு கூட டிஸ்டில்டு வாட்டரை ஆட் பண்ணி சுவாசிக்கும் போது எந்த வைரஸ் அட்டாக்கும் வராது, மெடிசனுக்கு பதிலா இதை ட்ரை பண்ணுங்க, ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுக்கு மாறுங்க அப்படின்னு போஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு லிவர் டாக்ன்ற social media பேஜ்ல டாக்டர் சிரியாக் அபி பிலிப்ஸ் கடுமையான விமர்சனத்தை கொடுத்திருக்காரு. samantha சொல்ற மாதிரி நெபுலைசர்ல நைட்ரஜன் பெராக்சைடை ஆட் பண்ணி சுவாசிக்கிறது ரொம்ப தப்பு, இதனால லங்ஸ் கூட பாதிக்கப்படலாம், இது ரொம்ப danger, Asthma and Allergy Foundation of America கூட இதை தான் சொல்லியிருக்காங்கன்னு போஸ்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மக்களுக்கு தப்பான ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்ற பர்சன் மேல ஹெல்த் மினிஸ்ட்ரியில இருந்து நடவடிக்கை எடுக்கணும்னு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு samantha ஒரு பெரிய ரிப்ளை கொடுத்திருக்காங்க. நான் போஸ்ட் பண்றது எல்லாமே பர்சனலா கோ த்ரூ பண்ணி ஒர்க் அவுட் ஆனதை மட்டும்தான் போஸ்ட் பண்றேன். அது மட்டும் இல்லாம என்னோட டாக்டர் ஹைலி குவாலிஃபைடு டாக்டர், 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் வேணா சேர்ந்து உட்காந்து பேசி பாருங்களேன்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே காஸ்ட்லி, சும்மா செஞ்சுட்டு ஒர்க் அவுட் ஆகலன்னு வேற ட்ரீட்மெண்ட்லாம் போக முடியாது. அதனால மக்களுக்கு நான் ஒரு ஆப்ஷன் தான் சொன்னேன், எல்லாரையுமே ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுக்கு மாறுங்கன்னுலாம் நான் சொல்லல அப்படின்னு போஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு மறுபடியும் டாக்டர் சிரியாக் திட்டி போஸ்ட் பண்ணிருக்காரு. அந்த போஸ்ட் டெலீட் பண்ணிட்டு சாரி சொல்லியிருந்தா இந்நேரம் முடிஞ்சிருக்கும். அதை விட்டுட்டு இப்பயும் நீங்க விக்டிம் கார்டு தான் பிளே பண்றீங்க, நான் ஏன் உங்க டாக்டர் கிட்ட கேட்கணும், அவரு போஸ்ட் போடலையே, போஸ்ட் போட்டது நீங்க தானே, நான் ப்ரொவோக் பண்ற மாதிரி பேசுறேனா, பொறுமையா பேசிருக்கலாமேன்னு சொல்றீங்க.
சோசியல் மீடியால வர இந்த மாதிரி மிஸ் இன்ஃபர்மேஷனுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் டைம் வேஸ்ட். சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் நீங்க இருக்கீங்க. மக்களை நோய்கிட்ட இருந்து பாதுகாக்கிற வேலை தான் எங்களோடது. samanthaவோட போஸ்டுக்கு இனிமே நான் கமெண்ட் பண்ண மாட்டேன், ஹெல்ப் வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு போட்டிருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? செலிபிரிட்டிஸ், இன்ஃபுளுசர்ஸ்லாம் அந்த மெடிசன், ஃபிட்னஸ் பத்தி எல்லாம் பேசுறது சரியா தப்பா? இதை நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.